சாயங்காலம் வாசல் தூத்து தொளிச்சு kolam போடாமலே நீங்கள் வீட்டில் விளக்கேத்துறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம வாசலில் kolam போடுறதே எதுக்காக? நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது நேரம் kolam போட மாட்டாங்கங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது எதுக்காக அப்படின்னா, அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு வர அந்த அமாவாசைக்கு தான் கடவுள் வந்து முன்னோர்களை வந்து பூலோகத்துக்கு அனுப்புவாங்களாம். அந்த நேரம் வந்து நம்ம மங்களகரமாக கோலம்லாம் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல சக்தி மட்டும்தான் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அதாவது இறந்த ஆத்மாக்களான நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் அந்த kolam போட்டிருக்கிறது வந்து தடுத்து நிறுத்திடுமா. அப்படிங்கிறதுனால தான் முன்னோர்கள் வர்ற அந்த அமாவாசை அன்னைக்கு kolam போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, சாயங்காலம் நீங்கள் வாசலில் kolam போடாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே வர அதிக வாய்ப்பு இருக்குங்க. அது நம்ம முன்னோர்கள்னு மட்டும் இல்லைங்க, வேறு தேவையில்லாத நெகட்டிவ் ஏதாவது வந்து கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வரும். அதுக்காக தான் வாசலில் வந்து கெட்ட சக்தியை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் kolam போட சொல்கிறதுக்கு காரணமே. ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நான் இன்றைக்கி வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க வீடியோக்கு கீழேயே அந்த வீடியோ லிங்க் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும்.